ஹாய் காய்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து தரணிக்கொட்டை கருவாடு போட்ட குழம்பு பார்க்கலாமா? முருங்கைக்காய் கத்திரிக்காயெலாம் போட்டு கருவாடு போட்டு செய்கிறது செம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து கருவாடு வந்து குழம்புக்கு போடுற கருவாடு சன்னமாக இருக்கிறது வாங்கியிருக்கேன். சுடு தண்ணி போட்டு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இது க்ளீன் பண்ணுற வேலை இல்லை, இது ஆல்ரெடி எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. ஸோ கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ மசாலா பொருட்கள் பார்க்கலாமா? ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பூண்டு ஒரு அஞ்சாறு பல், ஒரு வெங்காயம் இருபது பல் போட்டுக்கோங்க. இதோடைய ஒரு தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கந்தி ஆற வச்சு இதோட கொஞ்சோண்டு தேங்காய் போட்டு அரைச்சிக்கிட்டிங்கன்னா கூட்டு ரெடி ஆகிடும். நீ அந்த தேங்காய் வந்து கால்வாசி தான் போட போகிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேங்காய் அதாவது குழம்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் வெங்காயம் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம் குழம்பு இன்னும் அதிகமாக செய்கிறீங்கன்னா. இப்போ வந்து பாருங்கள், முருங்கைக்காய் கத்திரிக்காய் அறுத்துக்கிறேன். முருங்கைக்காய் அறுத்து தண்ணியில் போட்டுக்கோங்க, கொஞ்சம் நேரம் ஊறட்டும். முருங்கைக்காவை தண்ணியில் தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் நேரம் உப்பு போட்டு வேக வைக்க போகிறோம். கொஞ்சம் நேரம் வேகட்டும், முக்கால் பதம் வெந்தால் ஓகே தான். கத்திரிக்காவும் அறுத்து தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா அது கலர் கருப்பாயிடும். இப்போ வந்து அதே பாண்டலில் கொஞ்சமாக முருங்கைக்காய் போட்டு தண்ணி மட்டும் ஊற்றி உப்பு கொஞ்சோண்டு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். ஒரு கால் பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சைடு பை சைட் பை கேப்பில் வந்து நான் வந்து மசாலா பொருட்களை வறுத்து வச்சுருக்கிறத வந்து ஆற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன் கூட்டு. பாருங்கள், கத்திரிக்காய் ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க நல்லா. பாருங்கள், கூட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நான் தரணிக்கோட்டை வந்து ஒரு நாலு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஊரெல்லாம் வைக்க தேவையில்ல. நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இதோடய முருங்கை இப்போ பாருங்க, இந்த தண்ணி வேஸ்ட் பண்ண வேணாம். முக்கால் பதம் வெந்தால் கூட ஓகே தான். இதோடய முருங்கைக்காய் போட்டுக்கோங்க. நம்ம அரைச்ச கூட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதோடையே மிளகாய் பொருட்கள் என்னென்ன ஆட் பண்ணலான்னு பார்க்கலாமா? கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அதே மாதிரி குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் வணக்கிட்டு தண்ணி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம கருவாடு முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் வேகணும். ஸோ கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்தால் சுண்டி வரும்போது சரியாக போயிடும். டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கருவாடு கத்திரிக்காய் எல்லாமே போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமா நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி உங்களுக்கு அதிகமாக புளிப்பு அதிகமாக வேணும்னா புளிப்பு அதிகமாக கொஞ்சம் புளி அதிகமாக ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சமாக வேணும்னாலும் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். இதோடய கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதித்து வேகணும். புளி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இறக்குறீங்கன்னா சூப்பரான கருவாடு குழம்பு ரெடி. உப்பு நீங்கள் வேணுன்றது கரெக்டாக பார்த்துட்டு போட்டுக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கிரேவி இந்த மாதிரி குழம்பு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சர்வ் பண்ணிடலாம். வாட்சிங் வீடியோ. Thank you friends.